World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
பொதுவாக இந்த ராசி மண்டலத்தை 360 டிகிரி என்று நாம் பாவித்து ஜோதிடம் பார்க்கிறோம். இந்த 360 டிகிரியை மூன்று பாகங்களாக பிரித்து 120 டிகிரி 120 டிகிரி என்று கொடுத்து மூன்று பாகங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த மூன்று பாகங்களையும் அறம், பொருள், இன்பம், மோட்சம் என்று ஒவ்வொரு பகுதிக்கும் நாம் கணக்கிட்டு வருகின்றோம். அதையே நெருப்பு தத்துவம், நிலத்தத்துவம், காற்று தத்துவம், நீர் தத்துவம் என்று பங்கிட்டு கொண்டு நாம் பலன் பார்க்கின்ற முறையுண்டு. இப்பொழுது நான் சொல்லக்கூடிய கருத்து பிரபஞ்சம் சம்பந்தப்பட்ட ஒரு ரகசியம்.
திரு திண்டுக்கல் முருகேசன் ஐயா அவர்களை அவை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
பிரபஞ்சம் சம்பந்தப்பட்ட ஒரு ரகசியம் இது. படைப்பினுடைய அடிப்படையை நான் சற்று இங்கு விளக்கலாம் என்று இருக்கின்றேன். இந்த உலகத்திலே படைப்பு என்பது நான்கு யோனிகளாக படைக்கப்படுகிறது என்றுதான் நம் சித்தர்கள் சொல்கிறார்கள். ஒன்று வித்துக்கள், விதைகளினால் உருவாகக்கூடிய செடி கொடி மரங்கள். அடுத்து முட்டை, பறவை இனங்கள் முட்டையின் வழிவாக தன் இனப்பெருக்கத்தை படைத்துக் கொள்கின்றது. அதற்கடுத்து யோனி, கற்ப ரீதியாக, கற்பப்பை ரீதியாக, சினை முட்டை ரீதியாக ஆண் பெண் கலந்து படைப்பை நிகழ்த்துகின்ற ஒரு தத்துவம். அடுத்து நான்காவது வியர்வை, அதாவது நீரிலே தோன்றுகின்ற உயிரின படைப்புகள். இந்த நான்கு படைப்புகள் தான் இந்த உலகத்திலே இந்த நான்கு விதமான யோனிகளால் தான் அத்தனை உயிர்களும் படைக்கப்பட்டு ஆக்கல், காத்தல், அழித்தல் என்கின்ற நிகழ்வுக்குள் நடக்கின்றது. இந்த தத்துவத்திலே முதல் தத்துவம் செவ்வாய், அதாவது மேச ராசியை நாம் நெருப்பு என்று சொல்கின்றோம். மேச ராசியை நெருப்பு என்று சொல்கின்றோம் என்றால், மேசம் என்றால் அதற்கு அதிபதி செவ்வாய் என்று பொருள். செவ்வாய் என்றால் நம் அனைவருக்கும் தெரியும் மண் தத்துவம் என்று பொருள். ஆக மண்ணிலே தோன்றுகின்ற உயிர்கள், அதாவது ஆதியிலே ஒளியாக, வெப்பமாக, நெருப்பாக இருந்த ஒன்று மண்ணாக மாறி மண்ணினால் படைப்புகளை நடத்துகின்ற தத்துவம். அப்போ மண்ணினால் நடக்கின்ற தத்துவம் எதென்றால் மரம், செடி, கொடி, வித்துக்களாலான உயிர்கள், படைப்புகள் அத்தனையுமே இந்த மண் தத்துவங்களால் நடத்தப்படுகின்றது. ஆக இந்த மேச மண்டலம் என்பது செவ்வாய் மண்டலம் என்று நாம் வைத்துக் கொள்ளலாம்.
அந்த மேச மண்டலத்தில் கிட்டத்தட்ட நாம் 9 கிரகங்களையும் நட்சத்திர வாரியாக அமைத்திருக்கின்றோம். 9 கிரகங்களுக்கு உண்டான நட்சத்திரங்கள் இந்த மேச மண்டலத்திலே இருக்கும். ஒவ்வொரு மண்டலத்திலே இருக்கும், இது மேச மண்டலத்திலே இருக்கும். இந்த 9 கிரகங்களையும் நாம் 3 பிரிவுகளாக பிரித்திருக்கிறோம். ஆண் கிரகம், பெண் கிரகம், அலி கிரகம் என்று பிரித்திருக்கிறோம். இதிலே ஆண் கிரகம் சூரியன், செவ்வாய், குரு என்று, பெண் கிரகம் சுக்கிரன், ராகு, சந்திரன் என்றும் பிரித்திருக்கிறோம். அலி கிரகம் சனி, கேது, புதன் என்று பிரித்திருக்கிறோம். இந்த ஒரு மண்டலத்தை இணைக்கின்ற தத்துவம், இந்த ஒரு மண்டலத்திலே இருக்கின்ற இணைக்கின்ற தத்துவம் என்றால் நெருப்பு என்கின்ற மேசராசியையும் மண் என்கின்ற ரிஷபராசியும் இணைக்கின்ற தத்துவம் சூரியன். அதாவது கிருத்திகை என்கின்ற தத்துவம் சூரியன் தான் இந்த இரண்டு ராசிகளை இணைக்கிறது. அதை போலவே ரிஷபம் என்கின்ற மண்ணையும் மிதுனம் என்கின்ற காற்றையும் இணைக்கின்ற கிரகமாக செவ்வாய் வருகிறார். அதற்கடுத்து காற்று என்கின்ற மிதுனத்தையும் நீர் என்கின்ற கடகத்தையும் இணைக்கின்ற கிரகமாக குரு வருகிறார். ஆக இரண்டு ராசிகளை இணைக்கின்ற கிரகங்கள் ஆண் கிரகங்கள். இது நல்லா ஞாபகத்து வச்சுங்க. இரண்டு ராசிகளை இணைக்கின்ற கிரகங்கள் ஆண் கிரகங்கள். இந்த ராசிகளின் மத்தியிலே இருக்கின்ற கிரகங்கள் பார்த்தால் பெண் கிரகங்கள், சுக்கிரன், சந்திரன், ராகு. இவர்கள் ராசிக்கு மத்தியிலே முழு நட்சத்திரமாக இரண்டு ஆண் நட்சத்திரங்களுக்கு மத்தியிலே பாதுகாப்பாக இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த ராசி மண்டலங்களை ஒன்றோடு ஒன்று சேர்த்து விடாமல் கட்டுப்படுத்தி ஒவ்வொன்றும் தனித்தனி தன்மையாக வைத்திருக்கின்ற நட்சத்திரங்கள் அலி நட்சத்திரங்கள். அதாவது ஆயில்யமும் அசுவனியும் இந்த இரண்டும் ஒரு மண்டலத்திலிருந்து ஒரு மண்டலத்தை இணைக்க விடாது. ஆக ஒரு மண்டலம் என்கின்ற தத்துவத்தை, ஒரு ஆதி என்கின்ற அந்தத்தை மண் என்கின்ற தத்துவத்தினால் படைக்கப்படுகின்ற தத்துவத்தை நமக்கு சொல்வதுதான் மேசமண்டலம். ஆக இந்த பூமியிலே முதல் முதல் தோன்றிய இனம் உயிரினம் செடி கொடி மரங்கள். அதைத்தான் நமக்கு புல்லாகி பூண்டாகி புழுவாகி பல்விருகமாய் என்ற அந்த அடிப்படை தத்துவத்தை நமக்கு புராணங்கள் உணர்த்துகின்றன. அதற்கடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் என்று இரண்டு நடுவிலே இருக்கின்ற ஒரு தத்துவம் எதுனாக்க, இடையிலே இருக்கிற தத்துவம், அதற்கு அதிபதியாக நெருப்பாக வருகிறவர் சூரியன். இந்த சூரியன் விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையிலே இருக்கின்ற ஒரு தத்துவம். இப்பொழுது பாருங்கள், நாம் ஒரு நெருப்பை பற்ற வைத்தால் அது மேல் நோக்கித்தான் எரியும், கீழ் நோக்கி எரியாது. ஆக நெருப்பு என்கின்ற சிம்பல் முக்கோணம் மேல் நோக்கி இருக்கும். ஆக நெருப்பென்றால் மேல் நோக்கித்தான் போகும் என்கின்ற தத்துவம் மண்ணிலே இருக்கின்ற நெருப்பென்று பொருள். இந்த விண்ணிலே இருக்கின்ற நெருப்பு இருக்கிறதே, இது மேலே இருந்து கீழே வருகின்ற நெருப்பு. புரியுதுங்களா? இந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையிலே அசைகின்ற உயிர்களாக, அசைகின்ற உயிர்கள் அனைத்துமே யோனி என்பது முட்டையாகவும் கருமுட்டையாகவும் இருக்கின்ற தத்துவம். அந்த அண்டம் என்கின்ற முட்டையும் மண்தான், ஒரு பெண்ணுடைய கருப்பையிலே இருக்கின்ற சினை முட்டையும் மண்தான். ஆனால் இங்கே செவ்வாய் என்கின்ற மண் அங்கே கன்னி பெண்ணின் கருவறையிலே இருக்கின்ற மண்ணாக வருகிறது கன்னிராசி. இப்போ விண்ணிலே இருந்து வந்த அந்த நெருப்பானது ஆதியானது செடி கொடிகளை படைத்தது போல இந்த இடையிலே இருக்கின்ற நகரும் உயிரினங்களை படைக்கின்ற நெருப்பாக சூரியன் வருகிறார். அதை படைக்கின்ற யோனியாக பெண் வருகிறார். நான் மற்ற ராசிகளை இணைக்கவில்லை, இந்த நெருப்பு தத்துவத்தையும் நிலத்தத்துவத்தையும் மட்டுமே இணைத்து ஒரு கருத்தை சொல்லிவிடுகின்றேன். இப்போ இந்த அசைகின்ற உயிர்களை முட்டைகளாக படைக்கப்படுகின்ற அல்லது கருமுட்டையாக இருந்து படைக்கப்படுகின்ற ஒரு தத்துவத்திற்கு உயிர் நாதம் என்பது சூரியன் தான். இப்போ சூரியன் என்ற ஒரு கிரகம் இல்லை என்றால் இந்த நம் ஆன்மா என்ற உயிர் இந்த நகர்கின்ற உயிர்களுக்கு இல்லை என்று பொருளாகிறது. அதற்கு அடுத்தபடியாக எடுத்துட்டா மூன்றாவது தத்துவம் ஆகாய தத்துவம் என்று பொருள். இந்த ஆகாய தத்துவம் என்கின்ற பொருளுக்கு ஒரு சூட்சம விதி, அதாவது நிலத்திலே இருக்கின்ற நெருப்பாகவும் இல்லாமல் ஆகாயத்திலே இருக்கின்ற நெருப்பாகவும் இல்லாமல் இரண்டும் கலந்த நெருப்பாக இருக்கின்ற தன்மைதான் தனசு என்கின்ற தன்மை. அதற்கடுத்து நிலமாக வருவது மகரம், கடல், நீர். இப்போ பாருங்க, நீரிலே தோன்றுகின்ற உயிரினத்திற்கு இங்கே குருவே நெருப்பு தத்துவமாக வருகிறார். இப்போ அந்த நீரிலே தோன்றுகின்ற உயிர் எப்படிப்பட்டதுனாக்க, மண்ணிலே மண் இருக்கு, அது ஒரு மண். சினை முட்டையும் மண்ணாக இருக்குது, அது ஒரு மண். நீருக்குள்ளே ஒரு மண் இருக்குது தெரியுமா? அந்த மண் என்பது உப்பு என்று பொருள்.
அந்த உப்பினால் படைக்கப்படுவதுதான் நீரில் தோன்றக்கூடிய அனைத்து உயிர்களும். அப்போ மண் தத்துவம் மூன்று மண் தத்துவமாக மாறுகிறது. ஆக நாம் என்ன சொல்கிறோம்? அடி முடி நடுவாக சமைந்திருக்கும் என்று சொல்கிறோம் அல்லவா? இப்போ இந்த அடி என்கின்ற பிரம்ம பீடம் என்றால் அது செவ்வாயுடைய மேசமண்டலம் என்று பொருள். முடி என்கின்ற அடியும் முடியும் இரண்டுக்கும் ஆதியாக இருக்கின்ற பொருள் எதுனா சிம்மம் என்கின்ற சூரியனுடைய தத்துவ மண்டலமாக பொருள்கிறது. இடையிலே மண்ணுக்கும் விண்ணுக்கும் நடுவிலே இல்லாமல் ஆகாய தத்துவமாக இருக்கின்ற ஒரு பொருள் எதுனாக்க அது விஷ்ணு தத்துவம் என்று பொருள். ஆக குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ என்கின்ற இந்த மூன்று தத்துவங்களும் மேச மண்டலமாகவும் சிம்ம மண்டலமாகவும் தனுசு மண்டலமாகவும் இருந்துதான் இந்த படைப்பை நடத்துகிறது என்பது நாம் அனைவரும் அறிந்திருந்தாலும் அறிந்து கொள்ளும் விஷயமாக நான் இந்த இடத்திலே முத்திரை பதிக்கின்றேன். அதற்கடுத்து நாம் கொஞ்சம் ஜோதிடத்திற்குள் வந்து விடுவோம். இப்பொழுது நமக்கு ஒரு ராசியை வைத்து அந்த ராசிக்கு ஏன் அந்த குணம் வந்தது, அந்த ராசி ஏன் இந்த குணம் உள்ளது, அந்த ராசி ஏன் இந்த விதமான பலனாக இருக்கின்றது என்று நாம் சொல்லுவோமானால், இப்போ மேசத்தை எடுத்துக்க. மேசம் என்பது ஒரு பகுதி. இப்போ நட்சத்திரம் என்று நாம் சொல்றோம் இல்லையா? நட்சத்திரம் என்றால் சேத்திரம் என்றால், சேத்திரம் என்பது நாம் கேள்விப்பட்டிருப்போம், அங்கங்கே இருக்கின்ற கோயில்களில் நாம் கேட்டிருப்போம், அது சேத்திரங்கள், அங்கே போய் நாம் தங்கும் இடம் என்று கேள்விப்பட்டிருப்போம். நட்சத்திரம் என்றால் அது ஒரு பகுதி, அது ஒரு தங்குமிடம் என்று பொருள். சத்திரம், நட்சத்திரம் என்று அதை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். சேத்திரம் என்றால் நட்சத்திரம் என்று பொருள். அதற்கு ஒரு பேர் அசுவனி சத்திரம், பரணி சத்திரம், கிருத்திகை சத்திரம் என்று நாம் அதுக்கு தனித்தனியாக பேர் வச்சிருக்கிறோம். இப்போ மேச மண்டலத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கொண்டால் அங்கே அசுவனி என்பது கேதுவனுடைய அம்சமாக வருகிறது, பரணி என்பது சுக்கிரனுடைய அம்சமாக வருகிறது, கிருத்தி என்பது சூரியனுடைய அம்சமாக வருகிறது. இப்போ நீங்கள் பாருங்க, மேச ராசிக்கானுடைய குணம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்றால் இந்த மூன்று நட்சத்திரங்களுடைய பாவங்களை அடிப்படையாக கொண்டதாகத்தான் இருக்கும். இப்போ பரணி என்றால் 2க்கும் 7க்கும் அதிபதியான சுக்கிரனுடைய தன்மை, கிருத்தி என்றால் 5ஆம் பாவத்துக்குண்டான தன்மை என்று நாம் வைத்துக் கொள்ளலாம். இப்போ மேசலக்கணக்காரனுக்கு பார்த்தாக்க குடும்பம், பணம், மனைவி என்கின்ற அதிகமான எண்ணங்களுடையவன், புத்திர பாக்கியம், பூர்வ புண்ணியம், வெற்றி, புகழ், இதன் மேல் அதிகமான ஆசை கொண்டவன் என்று ஆக மேசலக்கணம் என்று எடுத்துக்கொண்டால் இவர்களுக்கு பணத்தின் மீது பற்றுடையவர்கள், குடும்பத்தின் மீது பற்றுடையவர்கள், மனைவியின் மீது பற்றுடையவர்கள், புத்திரர்கள் மீது பற்றுடையவர்கள், பூர்வ புண்ணியத்தின் மீது பற்றுடையவர்கள் என்று பொதுவாக அந்த லக்கணத்தை வைத்து நாம் முடிவு செய்து விடலாம். இந்த லக்கணக்காரனுக்கு இந்த மாதிரி குணம்தான் இருக்கு அப்படின்ட்டு. அதிலே அசுவனி ஒன்றாம் பாதம் என்றால் மேச செவ்வாய் என்றே பொருள். அசுவனி ஒன்றாம் பாதத்திலே இருக்கின்றவர்கள் பிறந்தவர்கள் முழுக்க முழுக்க சுயநலவாதிகளாக இருப்பார் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அசுவனி இரண்டாம் என்றால் பாதம் என்றால் ரிஷப சுக்கிரன் என்று பொருள். அசுவனி இரண்டாம் பாதத்திலே லக்கணம் விழுந்தால் அவர்கள் தனப்பற்றின் மீது அதிகமாக ஈடுபாடு கொண்டவர்கள் என்று பொருள். அசுவனி மூன்றாம் பாதம் என்றால் மிதுன புதனை குறிக்கும். அவர்களுக்கு தைரியம், சகோதர பாவத்தின் மீது அதிகமான நம்பிக்கையுடையவர்கள், பற்றுடையவர்கள் என்று பொருள். அசுவினி நான்காம் பாதம் என்றால் தாயின் மீது, கட்டிடம், வாகனத்தின் மீது அதிகமான ஆசை கொண்டவர்கள் என்று பொருள். அதே பரணி ஒன்று என்றால் சிம்ம சூரியன் என்று பொருள். புத்திரபாக்கியம், பூர்வ புண்ணியம், வெற்றி, புகழ் இதன் மீது அதிகமான பற்றுடையவர்கள் என்று பொருள். பரணி இரண்டாம் பாதம் என்றால் வம்பு, வழக்கு, கடன், நோய் நொடி இதன் மீது அதிகமான சிந்தனையுடையவர்கள், அவர்கள் அந்த சிந்தனை அதிகமாக இருக்கும் என்று பொருள். பரணி மூன்றாம் பாதம் என்றால் துலா சுக்கிரன் என்று பொருள். காமத்தின் மீது அதிகமாக பற்றுடையவர்கள் என்று பொருள். இப்படி 9 பாபத்துக்கும் அந்தந்த பாப காரகாதிபதிகளை வைத்துக்கொண்டு அந்தந்த பாப கிரகத்துக்குண்டான குணகாரங்களை வைத்துக்கொண்டு நாம் பலன் சொன்னால் எளிமையாக பலன் சொல்லிவிடலாம் என்பது என்னுடைய கருத்து. ஆக முதல் சொன்ன சப்ஜெக்டுக்கு நான் வந்துடுறேன். இப்போ நம்ம எல்லாரும் உயர் தத்துவம் என்றால் ஓங்காரம் என்று சிந்தனை கொள்வோம். எல்லோருக்கும் தெரியும் ஓம்காரம் என்றால் என்ன ஒரு பொருள் என்று. அந்த ஓங்காரம் என்றால் அகாரம், உகாரம், மகாரம் என்ற மூன்று தத்துவங்களை உடையது என்று பொருள். இந்த அகாரம் என்றால் நாதம் என்று பொருள். நாதம் என்றால் அங்கே செவ்வாய் வந்து விடுவார். உகாரம் என்றால் உப்பு என்று பொருள். உப்பு என்றால் அங்கே சூரியன் வந்து விடுவார். மகாரம் என்றால் இந்த அகாரமும் உகாரமும் இணைந்த ஒரு பொருள் மகாரம் என்று அங்கே வந்துவிடும். இதுதான் இந்த ஓம்காரத்தினுடைய தத்துவம். இப்பொழுது ஓம் என்கின்ற அந்த அடிப்படை தத்துவத்திலே முதல் சுழி மேசமாக போட்டால் இரண்டாவது சுழி சிம்மமாக போடுங்கள், மூன்றாவது சுழி தனுசாக போடுங்கள். செவ்வாயும் சூரியனும் ஆதி அந்தமாக அகர உகரமாக இருப்பார்கள். குரு என்பவர் காட்டி கொடுத்து பிறவி வினையை அறுப்பவராக இருப்பார்கள் என்று என்னுடைய இந்த தெளிவை முடித்துக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.